அப்படிங்கிறத சிம்பிளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்குள்ளே அது இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு. ஏன்னா ரசூலா தெரியுமில்ல எந்த மூணு கேட்டகரி நாசமாக போக போகுதுன்ட்டு. உலமான ஒரு கேட்டகரி அக்கு வேறு ஆணி வேற நான் பாடம் நடத்த போறேன்னு ஒருத்தன் கெடுக்க போகிறான். ஒருத்தன் வந்து நான் உன்னை ஒரு தூய்மையான மனிதனாக மாற்ற போறேன்னு கூட்டிகிட்டு போய் தௌ தர்கா அவுலியா முரீது ஃபேக்ட்ரி நடத்த போகிறான், இது கூட்டிகிட்டு போக போகிறான். இவங்க ரெண்டு பேரையுமே வச்சு மெயின்டைன் பண்ணுறது யார்? மன்னர்கள். ஏன்னா இந்த ரெண்டு கேட்டகரி இருக்கிற வரைக்கும் அசல் டாபிக் பக்கம் வரமாட்டாங்க. அசல் டாபிக் வராமல் இருக்கணும்னா இந்த ரெண்டு பிஸ்னஸ் ஜோராக நடந்துட்டு இருக்கணும். இன்றைக்கி நம்ம கிலாஃபத் சப்ஜெக்ட் பேசி ஏதோ ஒன்று பேசிட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருந்துருக்கு. கீழே ஒருத்தர் சலஃபி ரொம்ப சின்சியரான ஆள், இன்னும் இதுவே எத்தனை வருஷத்துக்குடா பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு என்ன தான் பேசுறது, என்ன பேசுறது? அது அந்த அளவுக்கு அவங்கள விரக்தி அடைய வச்சிட்டாங்களே. எப்படி அவங்க டியூனிங் எப்படி அப்படி ஆச்சு அதை பார்க்கணும் இல்லை. அந்த டியூனிங் தான் மன்னர் வந்து ஃபண்டு கொடுப்பாரு, இவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து அந்த இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் வந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணி வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆதாரங்கள் அதெல்லாம் பா அதாவது உங்கள் சுபாவம் கொஞ்சம் சூஃபியாக்கள் மாதிரி இருந்துச்சுன்னா உங்களை அப்படியே அந்த பக்கம் இழுத்துட்டு போயிடுவோம். வாங்க ஜி தஸ்பி சூப்பராக கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆஹா நீ எல்லாம் பார்த்தா ஏதோ ஃப்ராடு மாதிரி தெரியுது அப்படின்னா, ஆமாம் ஜி அவன் ஃப்ராடு, நீங்கள் இங்கே வாங்க ஜி, இங்கே நாங்கள் தௌஹீது கற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேறு சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஹதீஸில் பாருங்கள் அஞ்சாவது அறிவிப்பாளர் தொண்டையில் கிச் கிச், அவருக்கு ஆறாவது அறிவிப்பாளர் இது பிரச்சனை, இது காரிஜியாக்கள் என்ன கேட்டகரி தெரியுமா, இது அந்த கேட்டகரி தெரியுமான்னு சொல்லிட்டு இவங்க வேற ஒரு உலகத்துக்கு டிராவல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல எது நின்று இருக்குன்னா குரான், அந்த இடத்துல எது இருக்கும் குரான். அதனால குரானுடைய அறிவு இருக்கணும், அதை அடிப்படையாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்லேருந்து புரியுது. அப்போ இந்த ஹதீஸை வச்சு சொல்லக்கூடிய விளக்கங்கள் நீங்களும் பார்த்து ஸ்டடி பண்ணிக்கிங்க, சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இன்ஷா அல்லாஹ் நேர்வழி காட்டுவதற்கு அல்லாஹ் உங்கள் போதுமானவன். வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது அதாவது நான் நீங்கள் கேட்குறது வந்து நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி முப்பத்தாறு வசனத்தோடு கேட்குறீங்க. நம்பிக்கை கொண்டவர்களை இன்னும் வாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, நம்பிக்கை கொண்டவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கலிமா சொல்லிட்டார், அபூபக்கர் கலிமா சொல்லிட்டார், அப்துல்லா இப்னு உபையும் கலிமா சொல்லிட்டாங்க. இது வந்து சஹாபாக்களுடைய அந்த குழுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் சமம். அபூபக்கருடைய அவங்களுடைய கலிமா வந்து வெயிட் ஜாஸ்தியா கிடையாது, அவரும் லாயிலா இல்லல்லா தான் சொல்லி ஆகணும். இந்த நயவஞ்சகத்துடைய தலைவனும் லாயிலா இல்லல்லா தான் சொல்லி ஆகணும். ரெண்டு பேருமே உஹது போருக்கு கூட தான் வந்தாகணும், சமமாக தான் இவங்களை கூட்டிகிட்டு போயாகணும். அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது அல்லாவுக்கு தெரியும் இதில் எத்தனை பேர் ஈமான் கொண்டிருக்காங்க, எத்தனை பேர் ஈமான் கொள்ளலைங்கிறது. அது அவன் அங்கேருந்து கமெண்ட்ரி கொடுக்குறான். அல்லாஹ் வந்திருக்கிறதுல பாதி பேர் ஈமான் இல்லாத ஆட்கள். அதனால் அல்லாஹ் சொல்கிறான், இப்போ தனியாக அவங்கள பிரித்து சொல்லணும். ஏ ஈமான் நம்பிக்கை கொண்டவர்கள் ஏ டீம் அவர்களே, நம்பிக்கை கொண்ட பி டீம் அவர்களை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், இது அவங்களுக்கு அசிங்கம். அதனால் அல்லாஹ் என்னங்கிறான், அபூபக்கரையும் கவர் பண்ணி சொல்கிற மாதிரியே சொல்கிறான்.
மூமின்களுக்கு கோச்சிக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு உபதேசம் செய்யப்படுது, புகை பிடிக்காதீங்கன்னு எனக்கு உபதேசம் செய்யப்படுது. ஆ எனக்கு அந்த சுபாவமே இல்லை, எனக்கு அட்வைஸ் பண்ண எனக்கு கோவம் வரக்கூடாது. ஒரு மூமினாக இருந்தால் கோவம் வரக்கூடாது. உள்ள இருக்கிற அட்வைஸ் தான் பேசுகிறார், அவர் ஜென்ரலாக பேசுகிறாரு. பத்து பேர் ஒரு கூட்டத்தை பார்த்து இப்படி தான் பேசும்போது இப்படி தான் பேசி ஆகணும். இப்போ அது மாதிரி எல்லாம் வந்து ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறான். ஆனால் இந்த இடத்துல வந்து அதுதான் சொல்கிறேன் இல்லைங்க, அதாவது அதாவது துனியாவில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாயில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்கனாலே நீங்கள் மூமினா தான் பார்க்கப்படுவீங்க. துனியாவில் பொறுத்த வரைக்கும் எல்லா பதவியும் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்படும், ஜமாத் தலைவர் பதவி கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் என்ன மிஸ்யூஸ் பண்ணுறீங்கிறதெல்லாம் அது நீங்களாச்சு அல்லாஹ் வச்சு, புரியுங்களா? அதில் வந்து இவர் நல்ல மூமின் கெட்ட மூமின் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு எலிஜிபிளான ஆளா, இவருக்கு வண்டி ஓட்ட தெரியுமா, அவ்வளோதான் பார்க்கப்படும். தூக்கி கையில் சாவி கொடுத்துருவாங்க, வண்டி ஓட்ட தெரியும், லைசன்ஸ் வச்சிருக்காரு, இந்தா ஓட்டி. அப்போ தான் அப்போ கணக்கு வழக்கு எழுத தெரியும்னா கண்டிப்பாக பொருளாளர் பதவி கொடுக்கப்படும். மோசடி செஞ்சு மாட்டிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவரை நீக்கிடுவாங்க. புரியுதா இல்லையா? சாட்சி சொல்றதுக்கும் வந்து ஒரு தடவை வர்றாரு, போய் சொல்லிட்டார், மாட்டிட்டார், இன்னைக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சாட்சி ஏற்கப்படாது. ஆனால் முதல் அனுபவம் வர்ற வரைக்கும் என்னது, முஸ்லீம் தான். நம்பி ரசூலா எத்தனை பேர், ரசூலா எத்தனை பேர்கிட்ட ஏமாறுறாங்க. ஒருத்தவங்க வர்றாங்க, முஸ்லீம் ஆகிட்டு எழுபது பேர் அனுப்புங்க, எங்கள் ஊரில் போய் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்று வைக்கிறோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் எழுபது பேரை கொன்னாங்க. அவரை நம்பி முஸ்லீம்னு ரசூலா நம்பி தானே ஏமாந்தாங்க. வந்த வந்தாருங்க, களிமா சொன்னாருங்க, களிமா சொன்னால் அந்த நம்பிக்கையில் அனுப்புனேன், அந்த நம்பிக்கை தானே. இது நினச்சா அல்லாஹ் தடுத்திருக்க முடியும். அல்லாஹ் தெரியுமில்ல கூட்டு போய் அறுக்க தான் போகிறாங்கன்ட்டு, ஏன் தடுக்கல? ஏன்னா உலக நிர்வாகம் இப்படி நடக்காது. இது இப்படி தடுத்தான்னு வச்சு அல்லாஹ் தடுத்திருந்தா என்ன நடக்கும்? நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? நிர்வாகமே நடத்த முடியாது, எவனையுமே நம்ப மாட்டோம், எல்லாருமே சந்தேகமாக பார்ப்போம், இவன் கொன்றுவானா, அவங்க கொன்னாலும் அனுப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ரசூல்லாவே ஏமாந்தாங்க, நமக்கு தைரியம் வருது இல்லை, ஏ என்னடா நீ அனுப்பி ஐம்பது பேரை தாவா செய்கிறேன்னு கூப்பிட்டு போய் அறுத்துட்டாங்களாமா, ஏ எனக்கு மட்டுமா நடந்துச்சு, ரசூல்லாவுக்கு நடந்திருக்கு, அவர்னாலே அவ்வளோதான்டா முடியும் அப்படிதான் நினைப்போம். ஸோ அதனால் வந்து இல்லைன்னா செயல்பட முடியாது பூமியில். அப்போ பூமியில் செயல்படணும்னா முஸ்லீம் கேட்டகரி பிரிச்சாகணும், மூமின் கேட்டகரி தனியாக பிரிச்சாகணும். மூமின் வந்து அது நம்ம நம்ம அவனே இன்ட்ரெஸ்ட்டாக வருவான், அவனை இழுத்துட்டுலாம் நீங்கள் வரணும்லாம் அவசியம் கிடையாது, அவனே ஆர்வமாக வருவான்.
முஸ்லீமும் மூமின் பற்றி பேச பேசும்போது நாளைக்கு மூமினாருடைய நெருக்கத்தில் வந்து தஜ்ஜால் வரும்போது வந்து உங்களோட நெத்தியில வந்து காஃபிர் எழுதிக்கிறது மூமின்களுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் சொல்லி
அதுதான் அதான் அந்த தஜ்ஜாலுடைய கண்ணில் இருக்கிற அதாவது நெத்தியில் எழுதியிருக்கிற அந்த காஃபிர் கூட மூமின்கள் படிச்சிருவாங்க அப்படின்னு, அதுவும் மூமின்கள் தான் படிப்பாங்க. அப்போ நம்ம நினச்சிட்டு இருப்போம், அது ரசூலா சொல்கிறாங்களே, ஒருத்தன் மூமின்னு நினச்சிட்டு இருப்பான், கிட்ட போய் பார்ப்பான், அவனுக்கு வந்து தெரியாது, அவன் வந்து அவனோட தஜ்ஜாலை சேர்ந்தவனாக மாறிடுவான். மூமின்னு நினச்சிட்டு இருப்பான், ஆனால் தஜ்ஜால் கேன்வாஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்கிறேன். அது மாதிரியான வாய்ப்புகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முஸ்லீமும் மூமினுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு.
ஆமாம், ஆனால் முஸ்லீம் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா முஸ்லீம் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவோம்னு நினச்சிட்டு இருக்கான்.
எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்றாங்கன்னா போய் அவன் நெத்தியில காஃபிர்னு ஒரு வீடியோ பையன்ல பேசுறாரு, நெத்தியில காஃபின்னு இருக்குமா, நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அது காஃபின்னு அதாவது படிக்க தெரியாத நபர் கூட தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வரும்.
இல்லை இல்லை, அதை படிக்க தெரிஞ்ச மூமின், படிக்க தெரியாத மூமின் ஓகே. ஆனால் மூமின் அம்மா இங்கே மூமின் கண்டுபிடிக்கிறது தானே, அதை விட தஜ்ஜால் நேரத்தில் கூட கண்டுபிடிச்சிடலாம்.
மூணு
நான் மூமினான்னு கண்டுபிடி தானே பெரிய விஷயமா இருக்கு. எனக்குள்ள ஈமான் இருக்கு, நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? ரசூல்லா சொல்றாங்களா, அவன் நம்பிட்டு இருப்பான், அவன் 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 பிரச்சனையை விடுங்க. இங்க என்ன எழுதியிருக்குன்னு முதல்ல வேலை, இங்க முஸ்லீம்னு எழுதியிருக்கா, இதை படிக்க தெரியலையே நம்மளால.
மூமினுக்கு தெரியும் சொல்லி வந்து சல்லாசன் சொல்லியிருக்காங்கன்னா முஸ்லீம்களுக்கு தெரியாதுன்னு தான் அர்த்தம். அப்போ கண்டிப்பாக அது எழுத்தா இருக்க வாய்ப்பு இல்லை.
தெரியாது தெரியாது. இல்லை இல்லை, என்னவா வேணா எழுத்தா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
போர்க்காளிகள் நிறைய இருக்கு.
அது தஜ்ஜால் பிசிக்கலாக வரும்போது சோதனை அவ்வளோ பெருசு கிடையாது. தஜ்ஜாலுடைய ஃபித்னா தான் பெருசு. தஜ்ஜால் நேரில் டிஃபிகல்ட்லாம் இருக்காது, ஈஸியாக தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா தஜ்ஜால் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து அத்தனை கோட்டை விட்டதுக்கப்புறம் நீங்கள் தஜ்ஜாலை மட்டுமா கண்டுபிடிச்சிட போறீங்க. கான்ஸ்டான்டினோப்பலோடைய வெற்றி போச்சு, என்னது அவ்வளோ அத்தனை வரலாற்று நிகழ்வுகள் எல்லாமே ரசூல்லாவுடைய முன்னறிப்பு எல்லாம் போனதுக்கப்புறம் தஜ்ஜால் மட்டும் வரும்போது கரெக்டாக கண்டுபிடிச்சிட போகிறோம்.
எனக்கு எனக்குன்னா அந்த அரசாங்கத்தை ரன் பண்றதுக்காக வேண்டி ஆட்கள் தேவை.
நடக்குது.
அவங்க வந்து ஒரு முஸ்லீமா இருக்கணும், முஸ்லீம் கேட்டகரியில இருக்கணும்.
ஆமாம்,
அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த முஸ்லீமா வாயில சொல்லாம சில இபாதத்துகளை செஞ்சுட்டு வரணும்.
அதாவது இல்லை இல்லை, இதில் அதுதான் டிஃபிகல்ட்டு. நல்லா புரிஞ்சுங்க. காலகட்டம் இது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னா நபிசுல்லாஸ்லாம் அந்த காலத்தில் முஸ்லீம்னு களிமா மட்டும் பார்ப்பாங்களா இல்லை தொழுகை இபாதத் பார்ப்பாங்களான்னா, ஆக கேடுகட்ட முஸ்லீம் அன்னைக்கு இருந்தவன் முனாஃபிக்கு, புரியுங்களா? அவங்ககிட்ட கூட பார்த்தீங்கன்னா தொழுகை எல்லாமே இருக்கதான் இருந்திருக்கு. அப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன ஆகி போச்சுன்னா காலகட்டம் மாறிடுச்சு. இந்த பிறவி முஸ்லீம்ங்கிறதுனால அவன் தொழுகாமல் ஒரு நீண்ட காலகட்டம் அவன் கடந்துட்டான். அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு வந்து சேலஞ்ச் வந்து மாறிடுச்சு. இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம அதுவும் பார்க்க முடியாது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, நீங்கள் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா தொழுகை மறுத்தாங்கிற லெவலில் அந்த கண்டிஷன் எங்கே இருக்குது? ரசூல்லா எங்கேயுமே சொல்லலையே. அது உலமாக்கள் வந்து அதை ஃபைன் பண்ணுறாங்க. இல்லைப்பா இப்போ இப்போ தொழுகையை விட்டால், அதாவது தொழுகாமல் இருந்தால் ஒருத்தன் காஃபிர்னு, நம்மலாம் யார் முஸ்லீம்? நம்மளாம் எப்போ தொழுக ஆரம்பித்தோம் நம்ம வாழ்க்கையிலலாம்? அது வரைக்கும் இப்போ நம்ம கல்யாணம் அவன் அத்தை நிறைய பேர் கல்யாணம் பண்ணி தொழுதவங்களாம் இருக்கான். அப்போ கல்யாணம் பண்ண மாதிரி கணக்காயிரும். அப்போ நம்ம மனைவி என்ன கணக்கில் ஆயிரும்? தொழுகாத மனைவிமார்கள் இருப்பாங்க, அவங்க ஹலால் ஆயிடுவாங்களா? முஷ்ரிக்கு அந்த திருமணம் செல்லுமா? அது விபச்சாரம் ஆயிரும். அப்போ அதான் சொல்கிறேன், இந்த அஞ்சு மறுக்கக்கூடாது. அஞ்சில் ஒன்று களிமா ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துடணும். அப்போ களிமா ஸ்டேட்மெண்ட் எல்லாருமே கொடுத்துட்றாங்களா? மற்ற மறுத்து பேசாமல் இருந்தா அப்போ அதிலேருந்து கொஞ்சம் அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அந்த ஒரு கயிறு போச்சுன்னா அடுத்த கயிறு பிடிச்சிக்குவாங்க, அடுத்த கயிறு பிடிச்சிவாங்க. கழுதை தேஞ்சி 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 இன்னைக்கு தீன் தேஞ்சி மதமாகி, இன்னைக்கு மதமும் வந்து மதத்துலேயும் பாதி மதமாகி அதுவும் வந்து தேஞ்சி தேஞ்சி இன்னைக்கு போயிடுச்சு. அதான் பொசிஷன். போதும்.
நான் இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு வந்து சொர்க்கம் கிடையாதுன்னு சொன்னீங்க இல்லையா? முஸ்லீம்ங்கிற கேட்டகரிக்கு வந்து அவன் வந்து இந்த உலகத்துல வந்து முஸ்லீம்ங்கிறதுக்காக வேண்டி அவன் வந்து வாக்குறுதி கொடுத்தான், அவனுக்கு வந்து சொர்க்கம் கிடையாது.
வாக்குறுதி அவ்வளோதான், அவ்வளோ.
ஏன்னா பின்னாடி இந்த கேட்டகரி சொன்னீங்க இல்லையா, மூமின்கிறது, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் மேல நம்பிக்கை கொண்டு அதை செயல்படுத்துவாங்க.
ம் ஆமாம்
புரியுதுங்களா?
அதுதான் அது.
அதாவது நல்லா புரிஞ்சுங்க, இதில் வந்து உல்டாவை புரிஞ்சு இது பண்ணிக்கூடாது. அதாவது ஃபஸ்ட்டு கேட்டகரியில் அந்த இந்த அஞ்சு செயல்கள் சொன்னோம்ல, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு.
ஆமா.
இப்போ இது செஞ்சும் சொர்க்கத்துக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது. அதுக்கு வந்து ஆனால் இது அல்லாமல் உத்தரவாதமும் கிடையாது. அப்போ மூமினுங்கிறவன் இது அஞ்சு ப்ளஸ் ஒன்று தான் மூமின். மூமின்ங்கிறது ஆறாவது ஃப்ளோர். அவன் கிரவுண்ட் ஃப்ளோராக ஒருபோதும் ஆக மாட்டான். அஞ்சு ஃப்ளோரு கடந்து தான் அவன் வந்திருக்கான். ஒருத்தன் நீண்ட காலமாக தொழுதுட்டே இருக்கான், ஒருத்தன் நீண்ட காலமாக நோன்பு ஐம்பது வருஷம் நோன்பு வச்சிருக்கான், அவன் மூமினா இல்லாமலே கூட இருக்கலாம். ஆனால் ஒருத்தன் வந்து அமல்கள் வந்து அவன்கிட்ட இல்லை, அவன் மூமினா கண்டிப்பாக இருப்பதுக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதா இல்லையா? கண்டிப்பாக அந்த அமல்கள் இல்லாதவன் கண்டிப்பாக மூமினா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அமல்கள் செஞ்சு கூட அவன் மூமின் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி. அப்போ அதனால வந்து நம்ம அசால்ட்டாக இருக்கணும். அதான் சொர்க்கங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டு, உடம்ப வருத்தணும். நம்ம பணம் பணம் பணத்துக்கு பணம் என்ன கொடுக்க சொல்கிறான், செலவு செல்வங்கள், செல்வம் சும்மா வந்துருமா? அதுக்கு நீங்கள் பாடுபட்டுருப்பீங்களா? அப்போ அதுவும் ஜிஹாத் ஃபீ சபீலில்லா தானே. நீங்கள் வேலை செஞ்சதும் இப்போ அங்கே அது அறப்போர் தானே. வேலை செஞ்சும் வரீங்க இல்லையா? இப்போ வேலை ஒரு ஒரு நாள் பூரா பத்து மணி நேரம் வேலை செஞ்சீங்க. அந்த பத்து மணி நேரம் வேலை செஞ்ச காசு கொண்டாந்து கொடுத்துட்டீங்க அல்லாவுக்காக. அப்போ இது என்னாச்சு? அல்லாவுக்காக நீங்கள் எதுவும் செய்யலைன்னு நினைக்கக்கூடாது. பத்து மணி நேரம் வேலை செஞ்சீங்களா, அதுவே அல்லாவுக்காக தான். ஏன்னா உங்கள் கெப்பாசிட்டி அவ்வளோதான் அல்லாஹ் உங்களுக்கு வச்சிருக்கான். அப்போ அறிவு யாருக்கு விசாலமாக கொடுக்கப்பட்டிருக்கு, யாருக்கு வந்து அல்லாஹ் எந்த துறைகள் வந்து சார்ந்து கொடுத்துருக்கானோ அவன் வந்து கூடுதல் கான்ட்ரிபியூஷன் கொடுப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆலிம் பார்த்து நீ என்ன பணம் கொடுத்தேன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அவன் டைம் கொடுத்துருக்கான்ல, இவன் பணம் கொடுக்குறவனும் டைம் தானே கொடுத்துருக்கான். அவன் அவன் ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சான், இவன் மதரசாவில் வேலை செஞ்சான். அப்படி தானே கணக்கு. இவங்க ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சாங்க, இவங்க மதரசாவில் வேலை செஞ்சாங்க. ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ பங்களிப்பு இருக்கணும். மூமின்கிறவன் வந்து கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்குவதற்காக பங்களிப்பு கொடுப்பான். எந்த விதம்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால் வந்து இந்த இந்த சாரார் அந்த சாராரை பார்த்து குற்றம் சொல்கிறது அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது. போதும்.